மக்களே வணக்கம் மக்களே. இன்றைக்கி காலையிலேருந்து செம்ம வேலை மக்களே. நேற்று பாப்பாவுக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு கவுச்சி எடுக்க சொல்லிடுச்சா, அதனால் இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சிருந்து பாயிலேருந்து பேச்சிலேருந்து வீடு வாசல் எல்லாம் தொடச்சி சின்ன பின்னமாக ஆகிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ எங்கள் வீட்டுக்காரங்க உடனே ஃபோன் அடிச்சிட்டாங்க, பேங்குக்கு போயிட்டு வா அப்படின்னாங்க. ஏன் பேங்குக்கு போக சொன்னாங்கன்னா, ஸ்கேன் பண்ணுறோம்ல மக்களை, அதிலே நிறைய பேர் ஃப்ராடு பண்ணுறாங்க மக்களை. ஸ்கேனை பிடிச்சிட்டு மார்க்கை காட்டுறாங்க. நம்ம சரி நம்ம இதில் விழுந்துருச்சுன்னு நினச்சோம்னா நம்ம இதில் விழுக மாட்டேங்குது, அதில் ஃப்ராடு பண்ணிட்டு போயிடுறாங்க. அதிலே காசுக்கு இப்படியே இதாகுதுன்னு சொல்லிட்டு சவுண்ட் பாக்ஸ் போய் சொல்லிட்டு வா பேங்கில் போய். 8 மாதம் ஆச்சு நானும் போய் சொல்லி சொல்லி சொல்லிட்டு வந்தேன். ப்ரைவேட்டில் இந்த பேண்டியம் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அதை வைக்கலான்னு பார்த்தா நம்ம ஆத்திர அவசரத்துக்கு அது யூஸ் ஆக மாட்டேங்குது. அவங்க அக்கௌண்ட்டில் போய் நான் மறுநாள் தான் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரும். நம்ம அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக வந்தால் தான் ஒரு சரக்குக்கு நம்ம உடனே இங்கேருந்து அனுப்ப முடியும். இதெல்லாம் யோசனை பண்ணிக்கிட்டு போயிட்டு பேங்குக்கு போயிட்டு வர நாளாயிடுச்சு மக்கள். அந்த காலையெல்லாம் குடசல் தாங்க முடியலை. ஒரு மாத்திரையை போட்டுக்கிட்டு செத்த நேரம் இப்போ தான் படுத்தேன். நானும் வீடியோ போடலாம்னு நினைக்கிறேன், போட முடியல. இப்படியும் பாதி பேர் வந்து ஏமாற்றி திங்கணும். அவங்க என்ன கஷ்டப்படுவாங்க. ஒரு 10 காசுக்குன்னு தான் நம்ம வந்து அந்த பொழப்ப நடத்துகிறோம். நாங்கள் பழக்கடை வச்சுருக்கோம். அதில் பார்த்துக்கிங்கன்னா 500 ரூவா 1000 ரூபாய போட்டுட்டு போனால் நம்மளோட அதில் கிடைக்கிறது ஒரு 10 கிலோ விற்றுச்சுன்னா ஒரு மிஞ்சி போனால் ஒரு 200 ரூவா கிடைக்கும். முதலையும் எடுத்துக்கிட்டு நம்மளுடைய வருமானத்தையும் தூக்கிட்டு போனால் இந்த மக்களை என்ன சொல்லி திருத்துறதுன்னே தெரியல. உழைச்சி திங்கிறோம், அந்த உழைப்பையும் வந்து இப்படி பாதி பேர் இந்த அடுத்தவங்க உழைப்புக்காண்டியே பாதி பேர் இருக்காங்க மக்களை. திருந்தாத ஜென்மங்களாக இருக்காங்க. யாரையுமே ஏமாற்றி திங்காதீங்க தயவு செஞ்சு. அப்படியெல்லாம் ஒரு ஸ்கேன் வச்சுருக்காங்கன்னா அவங்களுடைய எண்ணத்தை புரிஞ்சுக்கோங்க. உழைக்கிற காசை ஒட்ட மாட்டேங்குது. நீங்கள் அடுத்தவங்களோட உழைப்பை நீங்கள் எடுக்கிறது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? அதே போல் ஒரு தடவை மார்க்கெட்லேயே ஒருத்தன் என்னையே ஏமாந்துட்டு போயிட்டான். 500 ரூவா கொடுத்தான், 300 ரூவாய்க்கு பழங்கள் வாங்கினான். நான் மறந்தா போல் 200 ரூவாய்க்கு பதிலாக 500 ரூவாய்க்கு கொடுத்தேன். வாங்கிட்டு போயிட்டான் மக்கள்.
ஐயோ, எங்கள் வீட்டுக்காரர் திட்டுன திட்டு கொஞ்சம் நஞ்ச திட்டு கிடையாது. அப்படியும் மக்கள் இருக்காங்க. கிடச்சா போதும். அதே நம்ம அப்படி பண்ணுவோமா? என்ன இவ்வளோ கொடுத்துருக்கீங்க, நான் வாங்கினது 300 ரூவா தானே, ஏன் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கீங்கன்னு நம்ம வந்து கேட்போம். ஆனால் இப்போ இருக்கிற பல பேர் பார்த்திங்கன்னா அடுத்தவங்க உழைப்பை திங்கிறதுக்குன்னே பாதி பேர் பேண்ட்டு ஷர்ட்டெல்லாம் போட்டு டிப்டாப்பாக வருவாங்க பாருங்கள். அவங்க தான் பயங்கரமான முடிச்சு வைக்கிங்க. நிறையா பேரை பார்த்துட்டோம் மார்க்கெட்டில். கொஞ்சம் நஞ்சம் ஏமாத்துறது இல்லாமல் டிப்டாப்பு படித்தவங்க வந்து அங்கேருந்து ஒரு அவங்கள பார்த்தா சாதாரணமாக இருப்பாங்க. ஒரு வார்த்தை கூட கேட்காம வாங்கி அழகாக போட்டுட்டு போவாங்க. அந்த டிப்டாப்பாக இருக்கிறவங்க பாருங்கள், அது எவ்வளவு, இது எவ்வளோ, இது எவ்வளோன்னு கேட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க பார்த்துக்கோங்க. இல்லாட்டி 10 கிளாஸ் கேள்வி. இப்போ இந்த அரசாங்கம் பண்ண இந்த நாடு நாசமாக போய்கிட்டு இருக்கேன், எவனாச்சும் அதை பற்றி கேட்குறாங்களா? அன்றாட காட்சி மக்களை தான் போட்டு நாசப்படுத்துவாங்க. இதுதான் மக்களை பொழப்பு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டுங்க மக்களை. வணக்கம் மக்கள்.